பெண்கள் பெயரில் பதிவு செய்யப்படும் சொத்துகளுக்கு பதிவு கட்டணத்தில் ஒரு விழுக்காடு குறைப்பு. அரசாணை வெளியிட்டது தமிழக அரசு. ரமலான் திருநாள் நாளை கொண்டாட்டம். இஸ்லாமிய மக்களுக்கு மருத்துவர் ராமதாஸ், அன்புமணி ஆகியோர் வாழ்த்து. ரமலான் திருநாளை முன்னிட்டு மதுரை உள்ளிட்ட நகரங்களில் சிறப்பு தொழுகை. ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் பங்கேற்பு. இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு சென்னையில் நேற்று மிக அதிக அளவாக நூற்று இரண்டு புள்ளி ஐந்து டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவானதாக வானிலை நடுவம் தகவல். நிலநடுக்கம் பாதித்த மியான்மரில் ஆயிரத்து அறுநூறை தாண்டியது பலி எண்ணிக்கை. எந்திர மனிதர்கள் உதவியுடன் தேடும் பணி. போளூர், செங்கம், கன்னியாகுமரி, சங்ககிரி, அவிநாசி உட்பட ஏழு புதிய நகராட்சிகள் உருவாக்கம். அரசிதழில் அறிவிப்பு வெளியிட்டது தமிழக அரசு. நீட் தேர்வை நடுவண் அரசு ரத்து செய்தால்தான் கூட்டணி என பாஜகவிடம் கூற எடப்பாடி பழனிசாமி தயாரா என தங்கம் தென்னரசு கேள்வி. புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தீயணைப்பு வீரர்களுக்கு நாளை மறுநாள் முதல் பயிற்சி. பாமக முயற்சிக்கு கிடைத்த வெற்றி என அன்புமணி பெருமிதம். நான்காவது நாளாக நீடிக்கும் கொள்கலன் சரக்குந்து உரிமையாளர்கள் வேலை நிறுத்தம். தென் மாநிலங்களில் எரிவாயு உருளை தட்டுப்பாடு ஏற்படும் ஆபத்து. பத்து முறை தேசிய வாகையர் பட்டம் வென்ற தமிழக வீரர் சரத் கமல் மேசைப்பந்து போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக அறிவிப்பு.